Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
என்னை நம்பி, என்னை நினைத்து மனதார வேண்டிக் கொண்டிருக்கும் என் குழந்தைகள் அனைவருக்கும் என் அருள் என்றும் உண்டு. நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு வாழ்ந்தால் அந்த நம்பிக்கையே வெற்றியாகும். இன்று உனக்கு நான் சொல்ல வருவது ஒரு இனிய செய்தி. நான் உன்னோடு பேசுகிறேன் என்று நினைத்த போது உன் மனதை நான் நெருங்கி உன் இதயத்தை புரிந்து கொண்டிருக்கிறேன். என் அருள் உன்னோடு என்றும் இருக்கிறது. இன்று உனக்கு நான் சொல்ல வருகிறேன், உன் வாழ்க்கையில் ஒரு புதிய வெளிச்சம் உருவாகப் போகிறது என்று உணர்த்தும் இனிய செய்தியே. அன்பு குழந்தையே, இந்த தருணத்தில் நீ கேட்கிறாயோ, உனக்குள் ஒரு மாற்றம் ஆரம்பமாகிறது. உன் மனதின் கண்ணீரை, உன் குரலின் துடிப்பை, உன் நம்பிக்கையின் அழுகையை எல்லாம் நான் கேட்டேன். நீ போன காலத்தில் சந்தித்த சோதனைகள் உனக்கு வலிமையாக இருந்தன. ஆனால் அந்த வலிமையை நீ இன்னும் உணரவில்லை. அந்த வலிமை இன்று உன்னை பொன்னான வாழ்க்கைக்குள் அழைத்துச் செல்ல இருக்கிறது. நீ எத்தனை தடைகளை கடந்து வந்தாய், எத்தனை அவமானங்களையும் காயங்களையும் தாங்கி இன்னும் நிமிர்ந்து நின்று கொண்டிருக்கிறாய். அதுதான் உன் பெருமை. யாராலும் உன்னை அடக்க முடியாத ஆன்மா நீ. நீ நம்பிக்கை வைத்த பாதையில் இன்று ஒளி பிறக்கப் போகிறது. உன் கையில் வெற்றியின் விளக்கு வந்து பிரகாசிக்கப் போகிறது. நீ என்னை மனதார அழைத்தாய், சாய் அப்பா, என் பிரச்சனைகள் தீரட்டும், என் குடும்பம் நிம்மதியாக இருக்கட்டும் என்று. அந்த வேண்டுதலை நான் கேட்டேன். உன் குழந்தைகள் நல்லபடியாக இருப்பார்கள். உனக்கு தேவையான உதவியும் பொருளாதாரமும் வாய்ப்புகளும் ஒன்றன் பின் ஒன்றாக உன் வாழ்க்கைக்குள் வந்து சேரும். உனக்கு என்ன வேண்டும் என்று நீ நினைப்பதை அது உனக்கு வந்துவிட்டது என்று மனதில் கூறிக்கொண்டே இரு. அந்த நம்பிக்கையே அந்த ஆசீர்வாதத்தை உன் கையில் கொண்டு வந்து வைக்கும். உன்னை யாரெல்லாம் தவறாக பார்த்தார்களோ, பொறாமையோடு காயப்படுத்தினார்களோ, அவர்களுக்கு முன் நீ உயர்ந்து நிற்பாய். உன்னை வளர விடாதே என்று நினைத்தவர்களே உன் வளர்ச்சியை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். நீ விட்டுச் சென்ற பாதை கூட உனக்கு பெருமை தரும். உன் கண்ணீர் நிழல் போல் உன்னை பின்தொடர்ந்தது, ஆனால் இனி அது உன்னை விட்டு விலகும். மகிழ்ச்சியின் படிகள் உன் பாதங்களில் தொடங்கிவிட்டன. நீ கடந்த காலத்தில் எத்தனை சோதனைகளையும் துன்பங்களையும் சந்தித்தாய். உன் பாதையில் ஏற்பட்ட கஷ்டங்கள், அவமானங்கள், ஏமாற்றங்கள் அனைத்தும் உன்னோடு இருந்தன. அவைகள் உன்னை தடுப்பதாக உணர்ந்திருக்கலாம்.
ஆனால் நீ யாரிடமிருந்து பயப்படாமல் மனமுள்ளே தைரியமாக நிற்கிறாய். உன் சிந்தனைகள் வலிமை அடைந்தது. உன் மனம் வெற்றிக்கு முன்பே திறந்துவிட்டது. இன்று உன் வாழ்க்கை அந்த வெற்றியின் வெளிச்சத்தை உணரப்போகிறது. நீ என் அருகில் வந்தாய். உன் மனதிலிருந்து நீ அழைத்தாய், சாய் அப்பா, என் குடும்பம் நிம்மதியாக இருக்கட்டும், என் வாழ்வில் நன்மை கிட்டட்டும் என்று. நான் உன் வேண்டுதலை கேட்டேன். உன் மனதில் இருந்த கேள்விகளுக்கு, சந்தேகங்களுக்கு நான் பதில் அளித்தேன். உன் வாழ்க்கையில் இன்றைய நாள் முதல் மாற்றங்கள் ஆரம்பமாகும். உன் குழந்தைகள் நல்லபடியாக வளரும். உனக்கு தேவையான உதவியும் பணவளம், வாய்ப்புகள் அனைத்தும் உன் வாழ்க்கையில் வரப்போகிறது. நீ வெற்றியை பெறத் தகுதியான ஆத்மா. நீ எத்தனை தடைகள் வந்தாலும் அவற்றை எதிர்கொண்டு மேலோங்கி நிற்பாய். யாரும் உன்னை அடக்க முடியாது. உன் மனதில் உள்ள நம்பிக்கை, உன் செயல்களில் காணப்படும் தைரியம், உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு படியும் உன்னை வெற்றியிலிருந்து விலக விடாது. உன் முன்னிலையில் யாராவது கஷ்டப்படுகிறாரோ அவருக்கு உதவி செய்யும் மனம் உனக்கு உள்ளது. அதுதான் உண்மையான நன்மை, உண்மையான அருள். உன்னால் இயன்றதை செய்து யாரிடமும் காட்டாமல் செய். உன் உதவி விரும்பும் நபருக்கு மட்டும் கிடைக்கும். அது உனக்கு திரும்பி வராது என்று பயப்படாதே. அப்படி செய்கிற போது என் அருள் உன்னை எல்லா பக்கங்களிலும் பாதுகாக்கும். நீ எவ்வளவு தடைகள், அவமானங்கள், ஏமாற்றங்களை சந்தித்தாலும் உன் மனதை வலுப்படுத்தி மேலே உயர்ந்து விட்டாய். நீ சாதிக்காத பல விஷயங்களை மறைத்து அவற்றில் இது எனக்கு விருப்பமில்லை என்று ஒதுக்கிவிட்டாய். ஆனால் அந்த தேர்வு உன்னை இன்னும் வலிமையானவனாக்கியது. நீ பார்த்த பாதையில் நான் பெருமைப்படுகிறேன். உன் கண்ணீர் உன் வாழ்க்கையை நெருங்கிய வலிமையாக மாற்றியது. இப்போது உன் மனதின் ஒவ்வொரு துடிப்பும் சந்தோஷத்திற்காக, வெற்றிக்காக களமிறங்கியுள்ளது. நான் உன்னிடம் சொல்வது, பயம் வேண்டாம். பயம் புத்தியை மங்க வைக்கும். பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். எதற்காகவும் பயப்படாதே. உன் மனதை அமைதியாக வைத்துக் கொண்டு கடமையை செய்து செல். நம்பிக்கை, பொறுமை, தைரியம் இவை உன்னை வெற்றிக்கு கொண்டு செல்வன. உன் கனவுகளை நான் அறிவேன். அவற்றை நான் உனக்கு உண்மையாக நினைவூட்டி கொடுப்பேன். உன்னை யாரும் தாழ்த்த முடியாது. உன் முன்னிலையில் நான் இருக்கிறேன். உன் சத்தம் உன் மனதிலிருந்து ஆரம்பிக்கும் முன் நான் உன் அருகில் நிற்கிறேன். உன் வாழ்க்கையில் நல்லது வரப்போகிறது. உன் கையில் வெற்றி, உன் மனதில் நிம்மதி, உன் வாழ்வில் சந்தோஷம் பெருகும். நீ எவ்வளவு சோதனைகளை சந்தித்தாலும் நீ மேலே உயர்வாய். நான் உன்னோடு இருப்பேன். உன் இதயம் அமைதியாக, மனம் நம்பிக்கையுடன், உன் பாதை ஒளியாகி நடப்பதற்காக நான் உன்னை வழிநடத்துகிறேன்.
நீ எவ்வளவு துன்பங்கள் சந்தித்தாலும் உன் மனத்தில் உள்ள கருணை, உதவி செய்யும் எண்ணம், உன்னோடு இருப்பவர்கள் மீது உணர்வு, அந்த எல்லா நல்ல எண்ணங்கள் உன்னை வெற்றி பெறச் செய்யும். நீ ஒருவரின் கஷ்டத்தை பார்த்தால் அவருக்கு உதவி செய். அதில் தவறல்ல, அதை வெளிப்படுத்த வேண்டாம். உனது நன்மை உன்னோடே போகும். உன்னோடு என் ஆசீர்வாதமும் அருளும் இருக்கிறது. நீ எவ்வளவு முயற்சிகள் செய்தாலும் முன்னேறி முடியாமல் போன விஷயங்களை நான் முயற்சி செய்தேன், ஆனால் வேண்டியது கிடையாது என்று மனதில் கொள்ளு. அவை உனக்கு கற்றுத்தர வேண்டிய பாடங்களாக இருக்கின்றன. நீ அவற்றில் சிந்தித்து வலிமையாக உயர்ந்து விட்டாய். உன் வாழ்க்கை இப்போது ஒளியாய் பிரகாசிக்கிறது. நீ யாரால் காயப்படுத்தப்பட்டாலும் ஏமாற்றப்பட்டாலும் உன் மனதை வலிமையாக வைத்தாய். உன் இதயத்தில் உள்ள நம்பிக்கை, என் அருள் உன்னை பாதுகாக்கும். உன் முன்னிலையில் யாரும் நிற்க முடியாது. உன் முயற்சி, உன் தைரியம், உன் மனச்சக்தி உன்னை வெற்றி பெறச் செய்யும். நான் உன்னோடு இருப்பேன். உன் ஆசைகள் அனைத்தும் உண்மையாக உனக்கு கிடைக்கும். நீ வாழ்வில் சந்தோஷமாக நிம்மதியோடு வாழ்வாய். உன் மனதில் யாரையும் குறை கூறாமல் உன் மனதை அமைதியாக வைத்தால் வாழ்க்கையில் எந்த தடையும் உன்னை வெற்றியிலிருந்து விலக விடாது. நீ எவ்வளவு தடைகளை சந்தித்தாலும் உன் மனதில் நம்பிக்கை, சிந்தனை, தைரியம் இருக்கிறது. அவைகள் உன்னை வெற்றிக்கு கொண்டு செல்லும். உன் வாழ்க்கையில் நல்லது நடைபெறும். உன் மனதில் உள்ள சந்தோஷம், உன் மனதில் அமைதி, உன் மனதில் நம்பிக்கை உன்னோடே இருக்கும். ரூட், நான் உன்னோடு இருப்பேன் என்று நினைத்தால் நீ மனசாரா அமைதியோடு நடந்து செல். உன் மனதை வலிமையாக்கு. நம்பிக்கை வைத்திரு. பொறுமை காத்திரு. வாழ்க்கையில் உன் வெற்றி உறுதி. உன் கனவுகள் அனைத்தும் நிறைவேறும். உன் இதயத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம் நிரம்பும். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை.